அருணகிரிநாதர் அருளிய சிறுவாபுரி திருப்புகழ். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் குருமார அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அந்தரியோடு உடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாலும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளபேரும் மஞ்சினனும் வயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவால உயர்தோளா பொங்கு கடல் உடனாகம் விந்து வரை இகழ் சாடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலாம். தந்தரல மணி பார்வ செம்பொன் எழில் செறிரூப தந்தமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனிமேவு பெருமாளே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. திருச்சிற்றம்பலம்.